வணக்க மக்களே, கம்பீருக்கு வார்னிங் கொடுத்திருக்காரு அகர்கர். அவர் தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய இங்கிலாந்து இடையில 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடந்து வருது. இதுல முதல் 3 போட்டிகள் நடைபெற்று முடிஞ்சு இங்கிலாந்து அணி 2-1 அப்படின்ற கணக்குல முன்னிலை வகிக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 4வது டெஸ்ட் போட்டி மான்செஸ்டர்ல துவங்கி இருக்கு. இந்த போட்டிக்கான டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. மான்செஸ்டர்ல மொத்தமா 4 டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடந்திருக்கு. இதுல 4 போட்டிகள் டிரால தான் முடிஞ்சிருக்குது. காரணம், அந்த அளவுக்கு பிட்ச் பேட்டர்களுக்கு சாதகமா இருந்திருக்கு. ஆனா தற்போது தொடர்ந்து மழை பெய்திருக்கிறதுனால பிட்ச் ஈரப்பதத்தோட இருக்குது. அதனால முதல்ல பந்து வீசும் அணியால பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். இதனாலதான் இங்கிலாந்து டாஸ் வென்று முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருக்கிறதா சொன்னாங்க. இந்த போட்டியில டாஸ் வின் பண்ணதுக்கு அப்புறம் பேசிய பென் ஸ்டோக்ஸ் என்ன சொல்லிருந்தாரு அப்படின்னா, முதல்ல பந்து வீச விரும்புறோம், பந்து வீச்சுக்கு ஏற்ற மாதிரி பிட்ச் இருக்கு, இதனால துவக்கத்துல அபாரமா பந்து வீச முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. லார்ட்ஸ் டெஸ்ட்ல வெற்றி பெற முடிஞ்ச எல்லாத்தையுமே நாங்க பண்ணோம், அதுக்கப்புறம் நீண்ட ஓய்வு கிடைச்சது, தற்போது புத்துணர்ச்சியோட தயாராயிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த போட்டியில டாஸ் எழுந்ததுக்கு அப்புறம் பேசிய subhman gill, டாஸ் வென்று பேட்டிங்கை தேர்வு செய்யறதா இல்ல பந்து வீச்சை தேர்வு செய்யறதா அப்படின்ற குழப்பம் இருந்துச்சு. நல்ல வேளை டாஸ் நாங்க வின் பண்ணல, லார்ட்ஸ் டெஸ்ட்ல அதிக செக்ஷன்ல நாங்க தான் முன்னிலை பெற்றிருந்தோம், ஆனா வெற்றி பெற முடியல. அணில 3 மாற்றங்கள் பண்ணிருக்கோம். கருண் நாயருக்கு மாற்றா சாய் சுதர்ஷன் வந்திருக்காரு. அன்ஷுல் கம்போஜ் மற்றும் ஷர்துல் தாக்கூர், ஆகாஷ் தீப் மற்றும் நிதிஷ் ரெட்டிக்கு மாற்றா அணியில இணைஞ்சிருக்காங்கன்னு தெரிவிச்சிருந்தாரு. மான்செஸ்டர் பிச்சில் டாஸ் வென்று பந்து வீச்சை தேர்வு செஞ்ச எந்த அணியும் இதுவரைக்கும் வென்றதே கிடையாது. இருந்தாலும் இந்த முறை மான்செஸ்டர்ல தொடர்ச்சியா அதிக நாட்கள் மழை பெஞ்சு பிச் ஈரப்பதத்தோட இருந்த காரணத்தினால பிச் தொடர்ச்சியா வேகத்துக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இதனால முதல்ல பேட்டிங் செய்யும் இந்திய அணி பெரிய ஸ்கோர் அடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இந்தியாவோட பிளேயிங் 11 அப்படின்னு பார்க்கும்போது ஓபனிங் வீரர்களா SSP Jaiswal மற்றும் KL ராகுல் களமிறங்குறாங்க. மூணாவது இடத்துல சாய் சுதர்ஷன் களமிறங்குறாரு. கருண் நாயரை தூக்கிட்டு சாய் சுதர்ஷனை களம் இறக்கியிருக்காரு ஒரு வழியா கம்பீர். அடுத்ததா subhman gill, அடுத்ததா rishabh pant களமிறங்குவாரு, அடுத்ததா ரவீந்திர ஜடேஜா, அடுத்ததா வாஷிங்டன் சுந்தர், ஷர்துல் தாக்கூர் பாத்தீங்க அப்படின்னா நிதிஷ் ரெட்டிக்கு பதிலா உள்ள வந்திருக்காரு. அடுத்ததா அன்ஷுல் கம்போஜ், ஆகாஷ் தீப் பதிலா அன்ஷுல் கம்போஜ் உள்ள வந்திருக்காரு. இது அவருடைய முதல் டெஸ்ட் போட்டி. அடுத்ததா ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சிராஜ். இதுதான் இந்திய அணியோட பிளேயிங் 11 இருக்கு. இந்த போட்டி கம்பீருக்கு கத்தியில நடக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இத பத்தி அகர்கர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, கம்பீருக்கு இதுதான் கடைசி வார்னிங். ஏன்னா இதுக்கு முன்னாடி டீம்ல சீனியர்ஸ் இருந்தாங்க. அப்போ கம்பீர் தான் சீனியர்லாம் வெளியே அனுப்பிட்டு யங் பிளேயர்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னாரு. நாங்களும் அவர் சொன்னதை கேட்டு பண்ணி கொடுத்துட்டோம். அப்படி இருந்தும் இங்கிலாந்து தொடர்ல தோத்தா கூட பரவாயில்ல, ரொம்ப மோசமா ஆடினாங்க அப்படின்னா அவரை நாங்க தூக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி அகர்கர் சொல்லிருக்காராம். அதனால கம்பீர் தலையில கத்தி தொங்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆஸ்திரேலியால போன மாதிரி இங்கிலாந்து தொடரையும் கைவிட்டுட்டாங்க அப்படின்னா கம்பீர் இடத்துக்கு அப்பதான் கண்டிப்பா வரும். என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.